Hi friends, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பிரண்டை வத்தல் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். இந்த பிரண்டையில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த பிரண்டை துவையல், சட்னி அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நம்ம சேனலில் பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுங்கிற வீடியோ கூட நான் போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக என்னோட சேனலை விசிட் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லயே வச்சிருக்கோம். சும்மா ஒரு பகுதியை வந்து இதை வெட்டி அப்படியே நீங்கள் தொட்டியில வச்சிங்கனாவே போதும், சூப்பராக அழகா இந்த மாதிரி படர்ந்து வந்துருங்க. இப்போ இந்த பிரண்டை வந்து நல்லா விளைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் முத்தின மாதிரி இருக்கு. அதெல்லாம் நம்ம விட்டுட்டு கொஞ்சம் பிஞ்சா இருக்கிறத மட்டும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட போகிறோம். பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்ததுல இவ்வளோ நம்மளுக்கு கிடைச்சிச்சு. கண்டிப்பாக கொஞ்சம் பிஞ்சா இருக்கிறதா பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு மேலே இருக்கிற தோல் வந்து நல்லா சீவி எடுத்துட போகிறோம். பிரண்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே இருக்கிற தோலை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் தோல் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் தோல் எடுக்கும் போது கையில் வந்து ஏதாச்சும் ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஏதாச்சும் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தோல் எடுங்க. அப்படி நீங்கள் தோல் எடுக்கும் போது எண்ணெய் அப்படி க்ளவுஸ் எதுவும் போடலைன்னா கை வந்து நல்லா அரிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால கண்டிப்பாக கையில் க்ளவுஸ் அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் தோல் எடுத்துருங்க. இதே மாதிரி நீங்கள் பிரண்டையோட தோல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பிரண்டை தோல் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரண்டை தோல் எடுக்கும் போது கண்டிப்பாக கையில் க்ளவுஸ் அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு நீங்கள் தோல் எடுங்க. இல்லைன்னா கை வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு நீங்கள் தோல் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ நான் இங்கே 15லேருந்து 20 பச்சை மிளகாய் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையுமே தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பிரண்டை தனியாக தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகா தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நான் 1 கிலோ ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்துல 1 கிலோ அரிசி நீங்க எதுல அளந்தீங்களோ அதுல 2.5 கப் தண்ணி நீங்க சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பிரண்டைய அரைச்சி வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து தண்ணியில சேர்த்துருங்க. அதோடய நம்ம மிளகாவும் அரைச்சி வச்சிருக்கோம், அதையும் இதுல சேர்த்துருங்க. அதோட ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த லெமன் ஜூஸ் எதுக்கு நம்ம சேர்க்கிறோம்னா, சில டைம் வந்து பிரண்டை வந்து நாக்கு அரிக்கிற மாதிரி இருந்தாலும் இருக்கும். அதனால நம்ம ஒரு சேஃப்டிக்காக லெமன் ஜூஸ் நம்ம சேர்த்தோம்னா அந்த அரிப்பு இருக்காது. சில பேர் வந்து புளி கூட சேர்ப்பாங்க. நான் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
அரை ஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இது நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச ரேஷன் பச்சரிசியை இதில் சேர்க்க போகிறோங்க. ரேஷன் அரிசியில் பண்ணால் எப்படி இருக்குமோ நீங்கள் நினைக்காதீங்க. ரேஷன் அரிசியில் பண்ணும்போது கூட ரொம்ப சூப்பராக வத்தல் வரும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம 1 கிலோ ரேஷன் பச்சரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா சாஃப்டாக வெந்துடும். நம்ம ஊற வைக்கிறதுனால அரிசி வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அரிசி வந்து தண்ணியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அப்போ சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி எடுத்துட்டு மேலே இந்த மாதிரி காயாமல் இருக்கிறதுக்கு தட்டி வச்சிருங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், பார்த்து நீங்கள் தட்டி வச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி தட்டி வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங். ஸோ சூப்பராக வந்து சூடெல்லாம் ஆறி நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திரும்ப கையில் ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அதில் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி கையில் பிசையும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் மாடிக்கு வந்துட்டோம். கட்டிலில் வந்து ஒரு காட்டன் கிளாத் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பைப்பிங் பேக் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கலந்து வச்ச பிரண்டை வத்தல் மாவை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கீழே வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட்டிலில் ஒரு காட்டன் துணி போட்டு இந்த மாதிரி நீங்கள் நீல வாக்கில் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் குட்டி குட்டியாக வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஒரு கட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் பிழிஞ்சிட்டோம். இன்னொரு கட்டிலில் பார்த்திங்கன்னா பாதி வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 3 நாளைக்கு நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டே வந்து ஃபுல்லாகவே காஞ்சிருக்காது. மேலே நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அடியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஈரமாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டே மட்டும்தான் உங்களுக்கு அப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு வரவே வராது. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஸோ இதுக்கு வந்து ஒரு ஈஸியான டெக்னிக் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திருப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து இந்த மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்பவே சுலபமாக எடுத்துடலாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. ஸோ இதே மாதிரி தண்ணி தெளித்து இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதே நெக்ஸ்ட் டே காய போடும்போது இந்த மாதிரி உங்களுக்கு வராது, அது நல்லா காஞ்சி வந்துடும். ஸோ ஃபஸ்ட் டே மட்டும் இந்த மாதிரி தண்ணி தெளித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போது 3 நாள் நல்லா காஞ்சிரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வத்தல் 3 நாள் ஆச்சு, நல்லா காஞ்சி வந்துடுச்சு. பாருங்கள், இருக்கிற இடமே தெரியல, சூப்பராக வந்து காஞ்சி வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு மொறு மொறு நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம்.
அடுத்து வத்தல் எடுத்துட்டு போய் நம்ம பொரிச்சு பார்த்துடலாம். இந்த மாதிரி கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நம்ம பிரண்டை வத்தல் அதில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, போட்டோடனே எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வருதுன்னு. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான பிரண்டை வத்தல் ரெடிங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இந்த பிரண்டை வத்தல் செஞ்சு பாருங்க. ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான மொறு மொறுன்னு பிரண்டை வத்தல் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ரேஷன் அரிசியில். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.